ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு பார்வையிலும், ஒவ்வொரு செவி ஏற்றதிலும் உங்களுக்காக இறைவன் அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வாக்குகளை கவனியுங்கள். தெளிவு வேண்டும், தெளிவு வேண்டும், தெளிவு வேண்டும். இது மட்டும்தான். எதை பற்றிய தெளிவு? நன்மையிலிருந்து தீமை விலக்கப்பட வேண்டும், தீமையிலிருந்து நன்மை கிரகிக்கப்பட வேண்டும். இந்த தெளிவு வேண்டும். அதற்கு முன்பாக ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை தீமைகளை தெளிவாக பிரித்தறிய வேண்டும். ஒவ்வொரு பார்வையிலும், ஒவ்வொரு தொடுதலிலும், ஒவ்வொரு டேஸ்ட், நாம் ருசிக்கக்கூடிய சுவையிலும் நமக்கு நன்மை தீமைகள் தெளிவாக வேண்டும். வாசனைகளிலும் நன்மை தீமைகள் தெளிவாக வேண்டும். எது நமக்கு வேண்டும், வேண்டாம் என்று. இப்பொழுது நமக்கு எல்லாமே தெளிவாகிவிட்டது. இனி நமக்கு என்ன தேவை? தீமைகள் வேண்டாம், நன்மைகள் பெருக வேண்டும். இது உங்களுடைய தேவை. இவற்றை அறிவிப்பது இறைவன் தான். எப்பொழுதுமே நாம நம்முடைய தீமைகளிலிருந்து விலகி நன்மைகளின் பால் உயர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். அப்படியானால் உங்களுக்கு இந்த இரண்டையும் பிரிக்க வேண்டும். ஒவ்வொரு பார்வையிலும் இரண்டு இருக்கின்றது, நன்மையும் தீமையும் நீக்க வேண்டும். தீமைகளை நன்மைகளை நீங்கள் உங்களுக்கு ஆகமாக்கிக் கொள்ள வேண்டும். இறைவனுடைய கட்டளை, இறைவனுடைய வாக்குகள் உங்களுடைய உள்ளத்தில் இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இறைவன் படைப்பாளன். உங்களுடைய படைப்பை இன்னமும் உறுதி செய்கின்றான். உங்களுடைய அமைப்பை இன்னும் அழகாக்குகின்றான். உங்களை உருவாக்குகின்றான். ஒவ்வொரு நாளும் புதிய உயிரோட்டத்தோடு உருவாக்குகின்றான். உயிர் உங்களை உருவாக்குகிறது என்பதையும் அறியுங்கள். தீமைகள் நீக்கப்படுவதற்கு இன்னும் ஒரு அதிகப்படியான உயிராற்றல் வேண்டும். எதை சம்பாதித்தேனோ அந்த தீமைகள் நீங்குவதற்கு இன்னும் அதிகப்படியான உயிராற்றல் வேண்டும். நீங்கள் உயிரை படைப்பவனே என்று இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும். படைப்பாளன் நமக்கு அவசியம். என்னுடைய மனதிற்கு இறைவனுடைய வாக்கு அறிவிக்கப்படுகின்றது. நீங்கள் உயிர் வாழ வேண்டும், நீங்கள் உயிர் ஆற்றல் பெற வேண்டும், உயிரோட்டத்துடன் வாழ வேண்டும். இந்த மூன்றுமே உங்களுக்கு உங்களுடைய மனதில் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இது உங்களுக்கு விருப்பமா? ஆம், விருப்பம்தான். அதற்கு முன்பாக இவற்றுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உயிரோடு வாழ வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். நான் மற்றவர்களுடைய துணை கொண்டு வாழ தேவையில்லை என்பதை அறிவிப்பதற்காகவே நான் உயிரோடு இருக்கின்றேன். யாருடைய தேவையும் எனக்கு தேவையில்லை. நான் உயிர் ஆற்றல் பெற்று வாழ்கின்றேன். நான் மற்றவர்களுக்கும் என்பதிலிருந்து உதவி செய்ய முடியும் என்ற அந்த ஆற்றலினுடைய மிகுதியை கொண்டு வாழ்கின்றேன். மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பும் பொழுது என்னுடைய உயிர் ஆற்றல் அதிகரிக்கின்றது. இனி நான் நோய்வாய்ப்படுவதற்கு எனக்கு ஏதேனும் இருக்கின்றதா? எதனை இறைவன் அளித்திருக்கின்றானோ அதிலிருந்து மற்றவர்களுக்கும் கொடுக்கின்றேன், என்னை தூய்மையாக்கிக் கொள்வதற்காக வேண்டி, என்னுடைய தீமைகள் நீக்குவதற்காக வேண்டி. நான் மட்டும்தான் வாழ பிறந்தவன் என்ற அந்த எண்ணம் நீங்குவதற்காக வேண்டி இறைவன் உங்களுக்கு அளித்துள்ள பொருள்களிலிருந்து இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பழகுங்கள், அவ்வளவுதான்.
அந்த உங்களுடைய பொருள்களுக்கு உயிர் வேண்டும். உயிர் வேண்டும் என்றால் அந்த பொருள்கள் அசைய வேண்டும். அந்த பொருள்கள் தானாக பெருக வேண்டும். நீங்கள் சம்பாதித்து சேர்க்கக்கூடாது, அந்த பொருள்கள் பெருக வேண்டும். உங்கள் கண் முன்பாக பெருக வேண்டும். அப்படி என்றால் உங்களுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது? நான் போய் சம்பாதிக்க போறேன்னு சொல்லும் போது அடுத்தவங்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை தான் அபகரிக்கிறேனே தவிர நான் அதை உருவாக்குறவன் இல்லை. அந்த பொருள் என்னை வந்து சேரும் பொழுது, என்னை வந்து அடையும் பொழுது, என்னுடைய உயிர் ஆற்றலின் காரணமாக, பிறருக்கு உதவுவதன் காரணமாக, பிறருடைய நன்மைகளுக்கு என்னுடைய உயிர் ஆற்றல் பயன்படும் என்பதற்காக வேண்டி இறைவன் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு அறிவின் ஆற்றல் உங்களை தேடி உங்களுடைய பொருள்கள் வரும்.